ம், ஓகேங்க ஐயா. இப்போ ஒரு முடிவு எடுக்கும் போது ஒரு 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 சமயம் வந்து இந்த முடிவு நல்லதுன்னு ஒரு தாட் வருது.
ம் ம்
அந்த அந்த முயற்சியிலே அப்படியே போயிடும்போது ஒரு சமயம் வந்து இல்ல இல்ல இது இப்படி பண்ணா இது நல்லதுன்றது மாதிரி அப்படியே கன்ஃபியூஷனா வருதுங்க.
இல்ல, அதாவது ம்
எக்ஸாம்பிள் வந்து எக்ஸாம்பிள் வந்து இப்ப நான் வந்து கவர்மெண்ட் ஜாபுக்கு வந்து படிச்சுட்டு இருக்கேன் வீட்டுல.
ம்
ஆனா இப்ப எனக்கு எப்படி வந்து இப்போ எக்ஸாம் வருது, வ- நான் வந்து இப்போ ஒரு எண்ணம் வந்து நான் பாஸ் ஆயிடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வருது.
ம் ம் ம்
இன்னொரு தாட் வந்து இல்ல இது வேலைக்கு போயினே படிக்கலாமே, அதுவும் ஆஹ், அதுலயும் கொஞ்சம் இன்கம் வரும், அதுலயும் கொஞ்சம் போர்ஷன் ஒரு வேலை நம்ம கையில இருந்தா நல்லது.
ம் ம்
ரெண்டாவது தாட் வந்து இந்த மாதிரி வருது.
ம்
ரெண்டு தாட்டுமே மாறி மாறி வருது.
ம்
அதனால வந்து கன்ஃபியூஸ் ஆகுது. ஒரு சமயம் நல்லா படிச்சுனா இருக்கும், ஒரு ஒரு சமயம் வந்து இல்ல வேலைக்கு போயினே படிக்கலாம் அப்படின்ற தாட் தாட் வரும்.
ம்
ஆனா அது வேலைக்காக கொஞ்சம் ட்ரை பண்றேன். ஒரு முழு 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 மூச்சா இறங்க முடியல, ஒண்ணுத்துல வந்து ஸ்ட்ராங்கா கால் வைக்க முடியலங்க.
ம் ம் ம்
எனக்கு எப்படி வச்சாலும் இப்படி வச்சா நல்லா வராம தெரியுது, அடுத்த நாள் வந்து இல்ல வேலைக்கு போயினே படிக்கலாமே அப்படின்ற மாதிரி வருதுங்க.
ம் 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 இல்ல ம் இல்ல
இது ரெண்டுத்துலயும் நான் முழுங்கிடுறேன். அது எப்படிங்க ஒரு கன்ஃபார்ம் ஒரு அடி ஸ்ட்ராங்கா வைக்கிறது?
இல்ல அதாவது ஒரு ம- எப்பவுமே வந்து மனம் நீட்டு ஒண்ணு, புத்தி நீட்டு ஒண்ணு, ரெண்டு இருக்கு. இந்த மனசுங்கிறது டிமாண்ட் பண்ணும், புத்திங்கிறது டிமாண்ட் பண்ணாது.
ம் ம்
அது வந்து முடிவை மட்டும்தான் சொல்லும் ஒழிய அது டிமாண்ட் பண்ணாது.
ம்
இப்ப நீங்க புத்தி சொல்றத மனசு இப்ப எடுக்க மனசு பின்பற்ற ஆரம்பிச்சிருது. மனசு பின்பற்ற ஆரம்பிச்சோம்னா நேரத்துக்கு ஒன்னா மாறி மாறி அங்க இங்கேயும் ஜம்ப் பண்ண ஆரம்பிச்சிருது. அதனால நீங்க புத்தி சொல்றது புத்தி சொல் புத்தி சொல்றது புத்தி சொல்றவருடைய ஸ்டேட்மெண்டாவே வச்சுக்கணும்.
ம்
மனசு இப்ப அங்க இங்கேயும் அலைபாயறது சரி, மனசு அப்படிதான் பேசணுட்டு விட்டுற வேண்டியதுதான். இப்ப நீங்க வந்து முடிவு எடுக்கிறீங்க, உதாரணமா இப்ப நீங்க ஜாபுக்கு போகணும்னு சொல்லி முடிவு எடுக்கிறீங்க, கவர்மெண்ட் ஜாபுக்கு, அதுக்கு எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்றது அவங்களுக்கு மெயின் இதுவா இருக்குன்னு சொல்லி சொன்னா நீங்க என்ன நீங்க வச்சுடுங்க, ஒரு ஒன் இயர் வரைக்கும் நீங்க வந்து அப்படியே ஒரு டார்கெட் பண்ணிடுங்க.
ம் ம்
ஒரு ஒன் இயர் வரைக்கும் நாம வந்து வேற எந்த ஜாபுக்குமே போகாம இதை மட்டுமே ஒர்க் அவுட் பண்ணுவோங்கிற ஒரு முடிவுக்கு வந்துருங்க. அந்த ஒன் இயருக்குள்ள உங்களுக்கு எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ண முடியலன்னு சொல்லி சொன்னா ரெண்டாவது வருஷத்துல இருந்து நீங்க ஜாபுக்கு போயிட்டு அடிஷனல் ஒர்க்கா இதை பண்ணிக்கலாம் அந்த மாதிரி வச்சுக்கிடுங்க.
ம் ம்
அப்படியே ஒரு முடிவு பண்ணீங்கன்னா தான், நீங்க ஒரு முடிவு பண்ணாங்கன்னா அதை ஃபாலோ பண்றதுக்கு தகுந்த மாதிரி முடிவு பண்ணீங்கன்னா தான் உங்க மனசும் கேட்கும்.
ம் ம்
இல்லைன்னா மனசு வந்து மாத்தி மாத்தி இப்படி சொல்லலாமா அப்படி சொல்லலாமான்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணிட்டே இருக்கும்.
ம் மாத்தி மாத்தி.
ஆனா தேவைக்கு அதிகமா சஜஷன் கொடுத்தாங்கன்னா நீங்க அதை மைண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
நீங்க ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா ஒரு முடிவு வச்சிடுங்க. ஒன் இயர்னு ஒரு லிமிட் போட்டுருங்க. ஒன் இயர் வரைக்கும் நாம வந்து எந்த ஜாபுக்கும் போறதில்லை, இதுதான் முழு மூச்சா பாக்குறதுன்னு வச்சிடுங்க. அந்த ஒன் இயர் முடிஞ்ச பிறகு நீங்களே பண்ணிடுங்க.
ம்
ஒரு ஜாப், ஒரு பார்ட் டைம் ஜாபுக்கு எங்கேயாவது போயிட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். ஒன் இயர் அதுக்கு டைம் கொடுத்தாச்சு.
ம்
அதுக்கப்புறம் நீங்க கிடைக்கலங்கிறத நம்ம அதுக்காக லைஃபை வேஸ்ட் பண்ணிட்டு கூடாது.
ம்
ஒரு ஏர்னிங்க்கு நம்ம போகிற மாதிரி பார்த்துக்கலாம்.
அந்த ஒன் இயர்க்குள்ள ஒரு ஒரு மாற்றம் வருது. இல்ல இது போய் பண்ணலாம், இந்த ஜாப் பண்ணி பண்ணலாம், இப்படி வரணும் அப்படின்னு மாறு.
இல்ல நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஒன் இயர் வரைக்கும் நம்ம வந்து எந்த ஜாபுக்கும் போக வேண்டாம் இது ஒரு முடிவு பண்ணி தானே நீங்க படிக்கிறீங்க.
ம். அப்ப அந்த
அது அதுக்கப்புறம் அந்த நேரத்துல ஒரு முடிவு பண்ண பிறகு மைண்ட் வந்து திருப்பி திருப்பி சொல்லியாச்சுன்னா அந்த மைண்ட் சொல்றது நீங்க கேட்கணும்னு அவசியம் இல்லை. சரியா, மைண்ட் அப்படிதான் சொல்லிட்டு எடுத்து விடுங்க, நீங்க அதை போய் மைண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
அப்போ ஒரு எனி டைம் வந்து சேஞ்சிங் மைண்டா இருக்கணும் இல்லையா? ஒரு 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 முடிவு இப்போ இருபதாம் தேதி வரைக்கும் படிக்கலாம் அப்படின்னா அது வரைக்கும் படிக்கலாம், அதுக்கப்புறம் முடியலன்னா இருபத்தி ஒண்ணாம் தேதியில இருந்து நம்ம சரி வேலைக்கு போய் படிக்கணும் அப்படின்ற மாதிரி.
ம் அந்த மாதிரி நீங்க எடுத்து. ஆமா ஆமா, ஒரு ஃபீலிங் போட்டாங்கன்னா தான் மன அந்த மைண்டும் கேட்கும். எண்ட்லெஸ்ஸா நம்ம வந்து ஒரு முடிவு எடுக்கலங்கன்னா மைண்டும் அலை வாங்கிட்டே தான் இருக்கும், நேரத்துக்கு நேரம் சஜஸ்ட் பண்ணிட்டே தான் இருக்கும் அது.
இப்போ முடிவு வந்து நம்ம கான்சியஸா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு முடிவு எடுத்துட்டு நம்ம அது பின்பற்றலாம் அப்படின்னு.
ஆமா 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 ஆமா, ஸ்ட்ராங்கான முடிவு எடுக்கணும்னு இல்லை, சரியான முடிவு எடுத்தா போதும். சரியான முடிவு எடுத்துட்டோம்னு சொன்னா அந்த மனசு வந்து அதுக்கு ஒரு சொல்ற மனசு அப்படி சொல்லிட்டு இருந்தா நம்ம அதை மைண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
மனசு சொல்லத்தான் செய்யும். சரி நம்ம எடுத்தாச்சு, மைண்ட் சொன்னா சொல்லிட்டு போட்டுன்னு விட்டுற வேண்டியதான்.
ம் ம் ஓகேங்க, நன்றி ஐயா.
சரி.
இப்போ இன்னொரு ஒரு சும்மா ஒரு ஏ நீங்க வந்து இந்த நிலையை வந்து கண்டுபிடிச்சிட்டீங்க,
ஆ ம் ம்
கரெக்டா சொல்றீங்க, ஒரு அப்டேட் வருஷனா சொல்றீங்க, எங்களுக்கு எல்லாம் புரியுற மாதிரி சொல்றீங்க.
ம்
நிறைய பேருங்க எங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல மாட்டாங்க. நீங்க வந்து உங்க உங்க ஒரு லைஃப் ஸ்டைல் வந்து நீங்க யாருமே வந்து கெட்டியமா புடிச்சு வைக்கல.
ம்
ஒரு உங்களுக்குன்னு ஒரு குரூப் இந்த வார வாரம் வந்து சத்சங்கம் நடத்துற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஹால்ல உங்களுக்குன்னு ஒரு டிவோட்டிஸ் அந்த மாதிரி யாருமே பிடிக்கல.
ம்
நீங்க இந்த மாதிரி கிளியர் கட்டா சொல்லிருங்க. ஆனா ஒண்ணு வந்து அந்த மாதிரி பண்றாங்களே இந்த இந்த நிலையை அடையறதுக்கு.
இது இப்ப நம்ம இதுலயுமே இது இப்ப நம்ம இதுலயுமே சத்சங்கம் நடக்குது. ஆனா அது வந்து கொஞ்சம் சுதந்திரமா இருக்கும், இப்படித்தான் இருக்கணும்னு கிடையாது. சும்மா ஒரு கெட் டுகெதர் மாதிரி கூடுறவங்களும் இருக்கிறாங்க. இப்ப நீங்க கிருஷ்ணாம்பலத்துல ஒண்ணு நடக்குது, அம்பத்தூர்ல ஒண்ணு நடக்குது.
ம் ஆமாங்க, நான் பார்த்துருந்தேன் அந்த சத்சங்கம் பார்த்துன்னு தான் இருக்கேன்.
ம் ம்
இல்லைங்க, நீங்க தனிப்பட்ட ஒரு நபர் ஒரு பத்து பேரோ இருபது பேரோ ஐம்பது பேரோ உங்களை அடிமையா நீங்க வந்து பிரிச்சு வைக்கல, அப்படியே விட்டுறீங்க.
ம்
ஆனா ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து இந்த நிலைமை வந்து சொல்லாதே வந்து இது பெருசா ஒரு பெருசா ஒண்ணு ஆக்கிட்டு அவ்வளவு பேர் வந்து அடிமை பத்தி வச்சுக்கிற மாதிரி பண்றாங்க.
ம் இல்ல, அது வந்து யோகாவை தான். அது ஞானத்துக்கு யாருமே இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் அவங்க எல்லாம் யோகா யோகா கற்றுக் கொடுக்குறாங்க. தியானங்கள் கற்றுக் கொடுக்குறவங்க வந்து அது ஒரு மாஸ்டர் டிசைபிள்ங்கிற மாதிரி இருந்தா தான் சிலதெல்லாம் பயிற்சி பண்ண முடியும்.
ம்
இப்ப நானுமே வந்து மெடிடேஷனை கற்றுக் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. கற்றுக் கொடுக்கணும்னா ஒரே நாள்ல எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்க முடியாது.
ம்
அது நல்லா ஃபாலோ பண்றாங்களான்னு சொல்லி செக்அப் பண்ணி செக்அப் பண்ணி அவங்க அப்படியே அப்டேட் பண்ணிட்டே வரணும்.
ம்
இது வந்து அப்படி கிடையாது.
ம்
இது வந்து நம்ம வந்து இருக்கிற எல்லாத்தையும் கொட்டிட வேண்டியதுதான். அவங்க எடுக்கிறவங்க எல்லாம் எடுத்துக்க வேண்டியது, எடுக்காதவங்க கொட்டுற வேண்டியது.
ம்
அந்த மாதிரி ஒரு இதுல இருக்கும்போது ஞானத்தினுடைய அம்சம் இப்படித்தான் இருக்கும். அது சுதந்திரமா தான் இருக்கும், எதையுமே பிடிச்சி வைக்கிறது மாதிரி இருக்காது.
ம்
அதே மாதிரி நமக்கு ஒரு கூட்டம் சேர்க்கிற ஒரு பாங்கும் இருக்காது. ஆனா நம்ம அறியாம ஒரு கூட்டம் சேருது, கூட்டம் சேர்றதும் தேவைப்படுது.
ம்
ஏன்னா சில நேரங்களில் இப்ப நம்ம மேட்டரை கூட ப்ரொமோட் பண்றதுக்கு சில இதுகள் எல்லாம் தேவைப்படுது. இப்ப ஏதோ ஒரு வகையில கொஞ்சம் ஒரு வகையான கூட்டம், இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு கூட்டம் நம்மளை சுத்தி இருக்குது. அந்த கூட்டம் தான் நம்ம இருக்கிறதுனாலதான் இப்ப நிறைய இடங்களுக்கு இதெல்லாம் போய் சேருது.
ம் ம்
இப்ப நான் ஒரு ஆளா இருந்து எல்லாருக்கும் இதை தெரிவிக்க முடியாது பார்த்தீங்களா?
ம் ஆமாங்க.
அதனால இப்ப நமக்கு ஒரு ஏதோ ஒரு ஹெல்த்தி ஒரு குரூப் நமக்கு பின்னால இருக்கு.
ம் ம் ஐயா இப்ப வந்து
சொல்ல போனா யாரும் நமக்கு அடிமை கிடையாது, நமக்கு அடிமைப்படுத்தல யாரையும்.
தெரியுதுங்க, இது தானா வந்து உங்களோட இது வந்து நல்லா பரப்பணுன்றதுதான் சொல்றாங்க.
ஆமா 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 ஆமா. அவங்களுக்கு நீங்களே வந்து பணம் பெற்றுட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களை அறியாமலே உங்க நண்பர்களுக்கு நீங்க கம்யூனிகேட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவீங்க.
ம்
அந்த மாதிரி ஒரு குரூப் இப்படி இணைஞ்சிட்டு வரும்.
ம் அடுத்ததுங்க, நான் நம் என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சில பேர்கிட்ட சொன்னேன், இந்த மாரி இவ்வளவுதான்டா நானும் அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல இதெல்லாம் கிடையாது, இது பெரிய விஷயம் இதெல்லாம் வந்து அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம் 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 ம்
இல்ல அது புரிஞ்சிக்கவே மாட்றாங்க. நம்ம சொன்னோம்னா இதுதான் இந்த வீடியோ பாருங்க, இந்த யூடியூப் பாருங்க, இல்ல ஒரு புக்ஸ் வாங்கி படிங்க அப்படின்னா கூட, இல்ல இல்ல இவ்வளவு ஈஸியா இருக்கு, இதெல்லாம் நானும் கிடையாது, இது ரொம்ப கஷ்டமான விஷயம் தானே அப்படின்ற மாதிரி ஒரு பில்டப்லயே இருக்காங்க.
ம் ம் ம்.
இப்ப அவங்களுக்கு எல்லாம் என்னங்க நான் நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண?
இல்ல இப்ப அவங்க வந்து ஏதாவது பிரச்சனையில இருப்பாங்க பாத்தீங்கன்னா, அந்த பிரச்சனைக்கு தீர்வை நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா அவங்க நீங்க சொல்றதை கேட்டுடுவாங்க. இப்ப அவங்களோட சும்மா ஞானத்துக்கு அதை அதை ஞானம் அடைய விடுதலை அடைன்னு சொன்னா அவங்க எனக்கு அது வேண்டாம்னு போயிடுவாங்க.
ம் ம்
அதனால அவங்களுக்கு தேவை இருக்கும்போது அவங்களுக்கு கொடுக்க முடியும், தேவையே இல்லாத நம்ம கொடுக்க முடியாது.
இல்லைங்க, பிரச்சனையில தான் இருக்காங்க. எனி டைம் வந்து பொழைஞ்சு இருக்காங்க.
அப்ப பிரச்சனைகள் நீங்க ஞானத்தை பத்தி எல்லாம் சொல்ல வேண்டாம், பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத சொன்னீங்கன்னா அவங்க பிரச்சனையில இருந்து விடுபட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும்.
சரி இந்த மாதிரி. ம்
பிரச்சனை இல்லாம வாழ்றது எப்படிங்கறத கற்றுக் கொடுக்கலாம்.
ம் ம். இப்ப ஞானன்றதோட இது ஒரு சயின்ஸா ஒரு ஃபார்முலாவை காட்டிடலாம் இல்லைங்க.
நம்ம ஞானங்கிறது நம்ம ஒரு சைக்கலாஜிக்கல் மேட்டரா நீங்க கற்றுக் கொடுக்கலாம். நீங்க வந்து ஞானங்கிற மாதிரி ஒரு ஆன்மீகங்கிற மாதிரி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டாம்.
ம்
ஒரு சைக்கலாஜிக்கல் மேட்டராவே அவங்க பிரச்சனையில இருந்து விடுபடுறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்க அதை பண்ண, இது எல்லாருக்கும் உள்ளதானே, சயின்ஸ் மாதிரி தானே.
ம் ம்
அவங்க இப்ப யார் யார் பின்பற்றாங்க அவங்களுக்கு அதுல உள்ள பெனிஃபிட் கிடைக்கும்.
ம் ம் ம்.